வெளிச்சம் மாணவர் அமைப்பு என்று ஒன்று சென்னையில் இருக்கிறது. அங்கு மாணவர்கள், இவங்கெல்லாம் சொன்னாங்க, மாணவர்கள்லாம் ஊதாரித்தனமா தெரிகிறாங்க இன்றைய இளைஞர்கள்லாம். தயவு செய்து அதை உங்கள் அகராதியிலிருந்து எடுத்துருங்க. இன்றைய இளைஞர்கள் ரொம்ப துடிப்பானவர்களாக இருக்காங்க. உண்டியல் ஏந்தி ஒவ்வொருவரிடம் போய் உதவித்தொகை பெற்று தன்னை மாதிரி கல்லூரிகளிலோ பள்ளிகளிலோ படிக்க முடியாம டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு போறான். சில பேர் ஃபீஸ் கட்ட முடியலையே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அத்தகைய மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு நேரத்துல ஒரு பலூன் கலர் கலர் கலரா பலூன் வச்சுக்கிட்டு இருந்தார். அனைத்தும் பறந்து அது கண்ணுக்கு பளபளப்பா தெரிஞ்சுச்சு, ஓடிச்சு. அம்மாட்ட காசு வாங்கிட்டு போறதுக்குள்ள அத்தனை பலூனு வித்துருச்சு. ஒரே ஒரு பலூன் வச்சிருந்தார். ஐயோ பாவம். அந்த குழந்தை அழுதுகிட்டே வந்த உடனே அவர் பலூன்கார் கேட்கிறாரு, ஏன் பாப்பா அழுகுற, ஏன் பையா அழுகுற அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு எல்லாரும் கலர் கலரா பொம்மை வச்சிருக்காங்க, ஆனா நீங்க கருப்பு பொம்மை மட்டும்தான் வச்சிருக்கீங்க, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னுச்சு. அப்ப அவர் கேட்டாரு, பலூன் நீ எதுக்கு வாங்குற? பறக்க விடணும். பறக்கிறதுக்கு கருப்பு, சிகப்பு, வெள்ளை, பச்சை, ஊதான்லாம் தேவையில்லை, உள்ளே இருக்கிற காத்து தாயா முக்கியம். நான் பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, நம்ம கருப்பாயிட்டமே, ஒரு இன்டர்வியூக்கு போனா நம்ம க கருப்பாயிட்டமே, அதனால ஒரு ஒன் பர்சன்டேஜ் நமக்கு மார்க் குறைஞ்சிருமோ அப்படின்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸ்ல இருந்தவங்களுக்கு இப்ப செல்ஃப் கான்பிடன்ஸ் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? Martin Luther King. கருப்பு இனம் அப்படிங்கிற ஒரு இனத்தையே ஒரு ஹைலைட்டா கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட இளைஞனை, அப்படிப்பட்ட மா வீரனை உங்க கண்ணுக்கெல்லாம் பார்த்தா ஹீரோக்களா தெரியலையா? எழுமின் விழுமின் கருதிய கருமம் கைகூடும் வரை என்று விவேகானந்தர் சொன்னார். அவர் அன்று பத்து இளைஞர்களை கொடுங்கள் என்று சொன்னார். பத்து இளைஞர்கள் எனக்கு தேவையில்லை, ஒரு இளைஞனை கொடுங்கள். ஈச் ஒன் டீச் டென். ஒருத்தன் பத்து பேருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆக இந்த இளைஞர் சமுதாயமா இருந்தாலும் சரி, தந்தையா இருந்தாலும் சரி, சகோதரனா இருந்தாலும் சரி, நேற்று இன்று நாளை எப்பொழுதுமே ஹீரோக்களை.
இப்ப பாத்துக்குங்க, குழந்தைங்களுக்கே பாலியல் பலாத்காரம். எங்கய்யா நீங்கெல்லாம் கதாநாயகன்னு சொல்லிக்கிறீங்க, வில்லன் தானே. நிறைய பேரு மேலதான் பூச்சிக்கு அழகா வெள்ளரி பழம் மாதிரி தகதகான்னு மின்னுறீங்க மஞ்சளா, ஆனா உள்ள பார்த்தா வெறும் அத்திப்பழம் தான். என்னுடைய கணிப்புல ஆண்களில் பெரும்பாலானோர், நான் ஒட்டு மொத்தமா சொல்ல வரலை, இன்றைய சூழ்நிலையில் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அன்றைக்கு நடந்திருக்கலாம், எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அன்னைக்கெல்லாம் பெண்களை பொக்கிஷமா பூட்டி பூட்டி வச்சாங்க, படிப்பே தேவையில்லைன்னு வச்சாங்க. அன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் பெண்களுக்கு வந்து ஆண்கள் கதாநாயகனா தான் இருந்தாங்க. சிலப்பதிகாரத்துல கண்ணகிக்கு கோவலனே வில்லன், அவன் மட்டும் மாதவியை தேடி போகலன்னு சொன்னா கண்ணகிக்கு அந்த ஒரு இழி நிலையும் கஷ்டமும் வந்திருக்காது, மதுரை எரிஞ்சிருக்காது. அதே மாதிரி சீதைக்கு ராமாயணத்துல யார் வில்லன்? ராவணனா வில்லன் இல்ல, ராமன் தான் வில்லன். சந்திரமதிக்கு ஹரிச்சந்திரன் தான் வில்லன். சரித்திரத்திலையும் சரி, இன்றைக்கு சமுதாயத்திலையும் சரி, ஆண்கள் வில்லன் தான். இந்த அம்மா ஒரு அம்மாவுக்கு வேணா கதாநாயகனா இருக்கலாம், ஆனா எங்க வீட்டுக்காரர் கதாநாயகனே கிடையாதுங்க.
நான் ஒன்னே ஒன்று அவங்கள்ட்ட கேட்குறேன், நாலு விரல்ல எந்த விரல் ஒண்ணுமில்லாம போனாலும் நம்மளால வேலை செய்ய முடியும். இந்த கட்டை விரல் இல்லைன்னு வைங்களேன், ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த கட்டை விரல் தாங்க எனக்கு கன கதாநாயகன். ஒவ்வொரு ஆண்மகனும் கட்டை விரல் போன்றவர்கள். அவங்க இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லை.
அம்மா அம்மா, சரித்திரத்துல தான் வில்லன்களா இல்ல புருஷனுங்க. எனக்கும் வாச்ச புருஷன் வில்லன் தான். என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு குடும்பம் தெரியாதையே என்ன கட்டி கொடுத்தாங்க. எத்தனை கொடுமைகளை இந்த சமுதாயத்துல நான் அனுபவிச்சிருக்கேன் தெரியுங்களா? ஒரு தனி ஒரு பெண்ணா நின்னு ஒரு நல்ல புடவை கட்டி வெளியில போக முடியாது, தலையில கொஞ்சம் பூ வச்சுக்கலாம்னு ஆசைப்பட்டா வச்சுக்கிட்டு போக முடியாது. இன்னைக்கு அந்த வயதெல்லாம் கடந்து நான் இந்த வயசுக்கு வந்து நிக்கிறேன். ஐம்பது வயதை தாண்டியவள் என்று நான். ஆனா இருபது வயசுல என்ன நினைச்சு பாருங்க, கையில ஒரு பெண் குழந்தையோட நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் இந்த சமுதாயத்துலன்னு. எந்த அப்பனோ ஆத்தாவோ அண்ணன் தம்பிங்களோ இருந்து நம்மளை சரி பண்றது ஒரு கணவனுக்கு கீழே இருக்கக்கூடிய சுகம் இல்லை. நான் ஒத்துக்க தயாரா இருக்கேன், நான் மறுக்கல. ஆனா அந்த கணவனை வில்லனா இருக்கும் பொழுது இந்த சமுதாயத்தினுடைய பார்வையில நான் ஒரு கூட்டுப்புழு இல்லை, நான் ஒரு கொட்டக்கூடிய குளவியா மாறினேன். ஆனா என்னை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த சமுதாயம் எனக்கு எத்தனையோ அடைமொழிகள் கொடுத்திருக்கோம், அத்தனையும் என்னோட தூசா தூக்கி போட்டு நான் இன்னைக்கு முன்னேறி வந்திருக்கேன்.
ஆ.
இப்போ நீங்கள் ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு நாற்பது பேர் படிக்கிறாங்க.
ம்.
அதில் ஒருத்தன் உங்கள் கிளாஸை கவனிக்கிறதே இல்லை, இன்னும் ஒருத்தன் நல்லா தூங்குறான். மீதி முப்பத்தெட்டு பசங்களும் நல்லா கிளாஸை கவனிக்கிறாங்க. இதுக்காக நீங்கள் போய் ஹெச்எம் கிட்ட போயிட்டு என் கிளாஸ் பசங்க சுத்தமாக படிக்கிறது இல்லை அப்படின்ட்டு போயிட்டு சொல்ல முடியுமா மேடம்? அது தப்பாயிடாதா? ஒரு மஞ்சள் கண்ணாடி போட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கறது எல்லாமே மஞ்சளாக தான் தெரியும்.
மஞ்சள் கலர்ல இருக்கும். ஆமா,
அதுவே அந்த கண்ணாடி இன்னைக்கு பார்த்தா அது அதோட உண்மையான உருவமோ கலரோ நமக்கு நல்லபடியா தெரியும்.
தெரியும்.
இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே ஆண்கள் கதாநாயகனா தான் இருக்காங்க.
நமக்கு ரெண்டு கையும் முக்கியம்தான். ரெண்டு கை இல்லைன்னா வாழ முடியாது. ஒன்று வலக்கை, ஒன்று இடக்கை. இந்த வலக்கையில் நம்ம என்னென்ன வேலை செய்கிறோம் நமக்கே தெரியும். இந்த இடக்கை எவ்வளோ உதவுதுன்னு நமக்கு தெரியும். சிவபெருமான் இடபாகத்தை கொடுத்தார், இடபாகத்தை கொடுத்தார்னு சொல்கிறாங்களே, வலக்கைக்கு இருக்க மரியாதை இடக்கைக்கு இருக்கு.
சொல்லுங்க.
எத்தனை பேர் கையே இல்லாம இருக்காங்க தன்னம்பிக்கையோட. அந்த மாதிரி ஆட்கள் தான் ஹீரோன்னு நான் சொல்றேன்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கை இல்லைனாலும் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இதே தான் ஔவையார் அன்னைக்கு சொன்னாங்க, பண்டு முளைப்பது அரிசியே ஆனாலும் விண்டு உமி போனால் முளைக்காதுன்னாங்க. அரிசி தான் எல்லாம் முளைச்சு வரப்போதுனாலும் அதை மூடி இருக்கிற அந்த உமி நன்றாக இருந்தால்தான் முளைத்து வெளியே வரும். அது போல ஒரு ஆண் ஒரு குடும்பத்துக்கு பாதுகாவலனாக இருந்தால்தான் அந்த குடும்பம் நன்றாக இருக்குன்றது என்னோட வாதம் மேடம்.